Hi, welcome to A to Z Info. இன்றைக்கி நம்ம நாவல் பழத்தின் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். சங்க இலக்கியத்திலும் தெய்வ வழிபாட்டிலும் நாவல் மரத்திற்கு தனி இடம் உண்டு. நாவல் மரத்தின் பழம், இலை, மரப்பட்டை மற்றும் விதை என அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டது. நாவல் பழம் நாகப்பழம், நாவப்பழம் என்று வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இந்த பழம் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. விநாயகருக்கு நாவல் பழம் மிகவும் விசேஷமானதாக இருக்கிறது. குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்று நாவல் பழம் வைத்து வழிபட்டால் நல்லது என்று சொல்வார்கள். நாவல் பழத்தில் இரு வகைகள் உள்ளன. ஒன்று உருண்டை ரகம், இன்னொன்று நீல ரகம். இவற்றுள் நீல நீல வடிவில் பெரியதாய் இருக்கும் பழ வகையில்தான் இனிப்பு சுவை அதிகம். உருண்டை ரகமே மருத்துவ குணம் உடையது. நாவல் பழம் பல்வேறு நோய்களுக்கு மாமருந்தாக உள்ளது. இப்போது நாவல் பழத்தின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். அதனால் உண்டாகும் பயன்கள். இவை பித்தத்தை தணிக்கும், மலச்சிக்கலை குணப்படுத்தும், இதயத்தை சீராக இயங்கச் செய்யும், இரத்த சோகை நோயை குணப்படுத்தும், சிறுநீரகத்தில் ஏற்படும் வலியையும் நிவர்த்தி செய்யும், சிறுநீரக கற்கள் கரையவும் மண்ணீரல் கோளாறுகளை சரி செய்யவும் நாவற்பழம் உதவுகிறது. நீரிழிவு நோயை தடுக்கும் பழம் நாவல் பழம். நாவல் பழம் சாப்பிட்டால் நீரிழிவு நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும். கல்லீரல் கோளாறுகள், குடல்புண் போன்றவை போக்க வல்லது. நாவல் பழத்தின் விதையில் ஜம்லோயின் என்ற குளுக்கோசைட் உள்ளது. இதன் செயல்பாடு உடலுக்கு ஸ்டார்ச்சை சர்க்கரையாக மாற்றும் செயல்பாடு தடுக்கிறது. இதனால் நாவல் பழம் சாப்பிட்டால் நீரிழிவு நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்பது லக்னோவில் உள்ள நீரிழிவு நோய் ஆராய்ச்சி மையத்தில் நடந்த ஆய்வில் தெரிய வந்தது. நீரிழிவு நோயாளிகள் சிலருக்கு அடிக்கடி சிறுநீர் வெளியேறும். அவர்கள் நாவல் பழத்தின் விதைகளை இடித்து எடுக்கப்பட்ட தூளை தினமும் ஒரு கிராம் வீதம் காலையில் மாலையில் தண்ணீருடன் கலந்து உட்கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்தால் சிறுநீர் போக்கு குறையும். நாவல் பழ சாற்றை தினமும் மூன்று வேளை தவறாமல் உட்கொண்டு வந்தால் நீரிழிவு நோய் சர்க்கரையின் அளவு பதினைந்து நாட்களில் பத்து சதவீதம் குறைந்து விடலாம். நாவல் மரத்தின் இலையை சாற்றை கஷாயமாக்கி தேன் அல்லது வெண்ணெய் கலந்து சாப்பிட்டு மலட்டுத்தன்மை அகலும். மூன்று நாவல் இலையை விழுதாய் அரைத்து கட்டி தயிரில் கலக்கி அதிகாலையில் விடாமல் மூன்று மாதங்கள் சாப்பிட்டு வர குழந்தை பேறு ஏற்படும். நாவல் மரத்தின் இலை கொழுந்தை நசுக்கி சாறு எடுத்து ஒரு தேக்கரண்டி அளவு சாப்பிட வேண்டும். காலை மாலை என மூன்று வேளை இருவேளை மூன்று நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் குடல், இரைப்பை, இதயத்தின் தசைகள் வலுவாகும். தற்போது பல உல ஊர்களில் நாவல் மரம் இல்லை. மக்களுக்கு தெரியாத இடங்களில் மட்டும் இருக்கிறது. வியாபார நோக்கில் இதை யாரும் பயிரிடாததால் இந்த பழங்கள் கிடைப்பது அரிதாக வருகிறது. அதனால் இதன் விலையும் எக்கச்சக்கமாக இருக்கிறது. மகிழ்ச்சி தரும் நாவல் மரம். பொதுவாக நாவல் மரங்களை வளர்த்தால் நல்லது. ஆனால் வீட்டில் வளர்ப்பது விசேஷம் கிடையாது. நிலங்களில் வைத்து வளர்க்கலாம். ஏனென்றால் நாவல் மரங்களை தேடி கருவண்டுகள் அதிகமாக வரும். கருநாகங்களும் நாவல் மரத்தில் வந்து குடிக்கொள்ளும். அந்த மரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அலைவீச்சு, அதனுடைய காற்றின் குளிர்ச்சி போன்றவை இவைகளை ஈர்க்கும். அதனால் இதனை வீடுகளில் வளர்க்காமல் விளைநிலங்கள், தோட்டம் மற்றும் தோட்டம் போன்ற இடங்களில் வளர்த்தால் நல்லது. அந்த காற்று உடலிற்கும் நல்லது, மகிழ்ச்சியை தரக்கூடியது. இது போன்று நாவல் பழத்தை சாப்பிட்டு நீங்களும் பயன்பெறுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் for A to Z Info.